தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தில் மேலவயலூர் கிராமத்திலிருந்து கதிரவன். பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. நீங்கள் இப்போ பார்க்குறது கிட்டத்தட்ட ஒரு பத்தடி பத்தடியிலேருந்து பதினோரு அடி கூட இருக்கும் அகலத்தில் நம்ம போட்ட வரப்பு. பத்தடிக்கு பத்து அடி பதினோரு அடி அகலம். கிட்டத்தட்ட ஒரு போடும்போது அஞ்சடி அஞ்சரை அடிலாம் கூட இருந்த வரப்போட சரிவில் இப்போ சமீபமாக ரெண்டு மூணு வாரமாக பெஞ்சிட்ருக்க மழையில் வயல் முள் வயல் உள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி மூணு அடிக்கு மேலெலாம் கூட தண்ணி நிற்கிது. இந்த வயலோட கீழண்ட பாகமும் தெ தெற்கால பாகமும், அதாவது எப் அதாவது வயலோட பள்ள கைப்பக்கமாக இந்த வரப்புலேயும் தண்ணீர் உள்ளேருந்து வெளில கசிகிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. வரப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்தந்த ஆண்டு போட போட கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி புல்லுலாம் முளைச்சி அதுக்கப்புறமா அது ஆண்டு ஆண்டுக்கு வரப்பும் நல்லா செட் ஆகிட்டே வரும், நல்லா இறுக்கமாக இருக்கும். அதே சமயத்தில் புல் பூண்டும் நல்லா முளைச்சி நல்லா இறுக பிடிச்சிருக்கும். அதே போல் களிமண் பாங்கான இடத்துலலாம் இன்னும் கூட நல்லா இறுகி இருக்கும். இந்த வயல்லே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கீழே கீழ்ப்பக்கம், அதாவது தென்கிழக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா மணச்சாரியாக இருந்தது மணல். அதாவது வ வரப்பு போடும்போதே மண் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி மணச்சாரியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் மேற்க போக போக களிமண் பாங்காக இருந்தது. அது எப்படின்னு தெரியல, ஒரே வயல் தான், பக்கத்து பக்கத்து வயல் தான். அதில் இந்த மாதிரி ரெண்டு துண்டாக நம்ம ரெண்டு பகுதியாக இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மண மணலும் மண்ணும் கலந்த மாதிரி இருந்தது. அதிலெல்லாம் நம்ம போட்ட வரப்பில் கிட்டத்தட்ட ஒரு பத்தடி அகலத்துக்கு போட்டிருந்தோம். இருந்தாலுமே தண்ணீர் உள்ளே இருக்கிற தண்ணீர் நான் காமிக்கிறேன், கிட்டத்தட்ட மூணு அடி மூன்றரை அடிக்கெல்லாம் கூட இருக்குது தண்ணி. அதால் தாக்கு பிடிக்க முடியல. அந்த அந்த வரப்பு வந்து இன்னும் அந்தளவுக்கு உட்காரல. மொதல் ஆண்டு போட்ட வரப்புன்றதுனால உட்காரலையா, இல்லை மணல் அதிகமாக கலந்துருக்கு அப்படின்றதுனாலையும் இறுகி உட்காரலையா, புல் பூண்டுலாம் ரொம்ப கம்மியாக தான் முளைச்சிருக்கு தெரியும். இந்த பக்கம் களிமண்ணில் கிளம்புற அளவுக்கு மணல்லாம் அந்த அளவுக்கு புல் பூண்டு வேகமாக பற்றி வளராது. அதனால் என்னன்னு தெரில. இதோட தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக கசியுது. இல்லை இந்த பக்கமாக வெளிப்பக்கமாக கசியறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் என்ன சொல்ல வரேன்னா, வயலுக்குள்ளே கிட்ட மூணு அடி மூன்றரை அடிக்கு தண்ணி நிற்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படும் போது அதோட வரப்போட திடகாத்திரமும் அது அதுக்கு ஒத்த மாதிரி இருக்கணும். நம்ம அதை ஆண்டாண்டாக போட்டாலும் சரி, ஒரே தடவை போட்டாலும் சரி, ஆண்டாண்டா போடும்போது வயல் கொஞ்சம் சீக்கிரமாக என்ன சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இரு இருக்கிற மாதிரியே இருக்கும். இல்லை ஒரே ஆண்டே நீங்கள் அஞ்சு அடி ஆறு அடி போடும்போது அது கொஞ்சம் பொலபொலப்பு தன்மை செட் ஆகிறதுக்கு அது இயல்பாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்துக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இறங்கி காமிக்கிறேன் பாருங்கள். வயலுக்குள்ளே இது பள்ளக்கை எவ்வளோ ஆழம் இருக்குது தண்ணி அப்படின்றத பார்த்துக்கலாம். சரிங்களா? மேலேருந்து விட்றேன். கிட்டத்தட்ட இது ஒரு நண்பர்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒன்றரை அடி ஒன்றரை அடி இருக்குது இங்கெல்லாம். ஒன்று கரெக்டாக ஒன்றரை அடி. சரிங்களா? வயலோட இன்னொரு பக்கம் பார்ப்போம். இது வயலோட வடகிழக்கு மூலை. அந்த பக்கம் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்ப்போம். இந்த செல்லை காப்பாற்றுறது பெரிய விஷயம். இவ்வளோ தண்ணியில் நீங்கள் நண்பர்களுக்கு பதிவு பண்ண வேண்டிய, அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு சில உண்மையெல்லாம் நம்மளால் முடிஞ்சதை பதிவு பண்ண வேண்டிய கட் அவசியமும் இருக்குது. அதே சமயத்தில் தொட அளவு இருக்கக்கூடிய தண்ணியில் செல்லை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அச்சமாகவும் இருக்குது. ஓகேங்களா? எங்கே பார்ப்போம். இங்கே ரெண்டு புள்ளி ரெண்டு அடி தண்ணி இருக்குது. இது நம்ம ஒட்டடை நாற்று. ஓகேங்களா? ஒட்டடை நாற்று எவ்வளோ உயரத்தில் இருக்குன்றதை பார்ப்போம். இன்றைக்கி அளந்தே பார்ப்போம். ஓகேங்களா?
சமமாக வச்சாக்கா அந்த சோலையெல்லாம், கண்ணாடி சோலையெல்லாம் நல்லா கொஞ்சம் நிமித்தி நம்ம எடுத்தோம்னாக்கா கிட்டத்தட்ட அஞ்சு அடி வரும் போல் இருக்கு. இப்போ தான் இது பூ வந்திருக்கு. ஓகேங்களா? பூ வந்திருக்குது அஞ்சடி. தண்ணி நிற்கிறது ஒரு ரெண்டு அடி, ரெண்டு அடி ஒன்றே முக்கால் அடி. அது வரப்பு, அது வயலோட மேடு பள்ளத்துக்கு தகுந்த மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி ஒம்பது ரெண்டு அடிக்கும் கீழே இருக்குது. கதிர் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி வரைக்கும் இருக்குது உயரம். இது இன்னும் குறை மிச்சம் இருக்க வளர்ச்சி எட்டுச்சுனாக்கா கண்டிப்பாக அஞ்சரை அடி வந்துடும் போல இருக்குது. இந்த தண்ணியை நிறுத்துறதுக்கு தான் நண்பர்களே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம். சரிங்களா? இந்த வயலில் அவ்வளோ சவுறு தண்ணி, நாற்று விட்டாக்கா எல்லாம் பொட்டை பொட்டையே போகுது. போர் போட்டாலும் போர் போட்டு தண்ணி விட்டாக்கா நமக்கு வேறு வழி இல்லை நாற்று விட்றதுக்கு. மழைலாம் பெய்யும், மழை பெய்யும், வாய்க்கால் தண்ணிலாம் வரும். அதெல்லாம் நம்ம வேணுங்கிற டைமுக்கு வராது. இருக்கிற தண்ணியை, தண்ணியோட தரத்தையும் மண்ணோட தரத்தையும் எப்படி உயர்த்துறது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இதான் இந்த தமிழர் வேளாண்மையில் இந்த வரப்பெடுத்து நீர் நிறுத்துகிற வேலையை தவிர வேறு எந்த வழியும் சிறந்த வழியாக எனக்கு தெரியல. அதை தாண்டி வரப்பு பயிர்கள்லாம் எந்த அளவுக்கு வருன்றதை பார்ப்போம். அங்கங்கே வாழைகள் நட்டிருக்கோம், தென்னைகள் அங்கங்கே வச்சுருக்கோம். ஒன்று ரெண்டு நல்லா வந்திருக்கு, ஒன்று ரெண்டு கொஞ்சம் சுணக்கமாக இருக்குது. முருங்கை போட்டிருக்கோம். நஞ்சைக்கு நஞ்சைக்கு தண்ணி இல்லாத இடத்துல தண்ணி உற்பத்தி செய்கிறதுக்கு, தண்ணியோட தரம் குறைஞ்சி போயிருக்க இடத்துல, அதாவது உப்பு தண்ணியாக இருக்க இடத்துல நல்ல தண்ணியை உருவாக்குறதுக்கு தமிழர் வேளாண்மையை அடிச்சிக்க வேறு முறை இல்லைன்னு தான் சொல்லணும். சரிங்களா? அது அது இல்லாமல் முதலாண்டே நம்ம லாபகரமாக எடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கும் நம்ம ஒரு சில கொஞ்சம் மெனக்கடல் வேலையெல்லாம் இருக்குது. சரிங்களா? வெறுமனே வரப்படுத்தி போட்டுட்டு வந்து நட்டுட்டு போயிட்டாக்கா விளைஞ்சி நிற்கும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கனவு காண வேணாம். இதில் சமப்படுத்துறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டோம் முதல் ஆண்டே எடுக்கணுன்னாக்கா. இல்லை சும்மா போட்டுறதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் முதல் ஆண்டே ஏதாச்சும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாக்கா சமப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட அதோட காஞ்ச காலத்துலேருந்தே இல்லை புழுதி ஓட்டி நிரவி திரும்பியும் புழுதி ஓட்டி நிரவி இந்த மாதிரிலாம் சமப்படுத்திருந்தால் தான் தண்ணி வச்சதுக்கப்புறம் ரொம்ப நம்மளால் வண்டி இறக்காமல் ஓரளவுக்கு சமப்படுத்தி நட முடியும். இதிலே பார்த்திங்கனாக்கா மழை வர்றதுக்கு முன்னாடியே நட்டு நட்டுறதெல்லாம், அதாவது ஓரளவுக்கு நட்டு பச்சை கட்டினதெல்லாம் நல்லா தேறிக்கிச்சு. நம்ம ஒரு அடிக்கு ஒன்று நட்டிருந்தோம், ரெண்டு நாற்று மூணு நாற்று தான் வச்சு நட்டிருந்தோம் ஒட்டடை, இது நல்லா தேறிடுச்சு. இந்த பக்கம் தூயமல்லி, அதுவும் அதே மாதிரி ஒரு அடிக்கு ஒன்று தான் நட்டிருந்தோம். எங்கெல்லாம் குழி நல்லா இருந்ததோ, குழி எடுத்த இடமோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், முந்தி சொன்ன மாதிரி தான் நல்லா புத புதையாக வெடித்து நல்லா வந்திருக்கும். எங்கெல்லாம் சேறு இல்லையோ, இது முதல் ஆண்டு தான்றதுனால நான் சமப்படுத்துறதுக்கே அங்கங்கே இருந்த சேத்தெல்லாம் அள்ளிட்டோம். மண்ணு மண்ணெல்லாம் அள்ளி அள்ளி பள்ளத்தில் கொண்டாந்து போட்டோம். அதனாலேயும் ஏற்கனவே ஓரளவுக்கு சேறு இருந்த இடம்லாம் கூட சேறு இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அதிலெல்லாம் ஓரளவுக்கு அங்கங்கே விளைஞ்சிருக்குது. அந்த இடத்துல எப்படி இருக்குதோ அதே மாதிரி மற்ற பயிர் இணையாக ஓரளவுக்கு உள்ளேயும் விளைஞ்சிருக்குது. ஆனாலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் சேறு இன்னும் கொஞ்சம் நல்லா புத புதையாக வெடிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஏற்கனவே முதல் பதிவில் பதிவு பண்ணுறப்ப போட்டிருந்தேன், இந்த போர் தரமட்டத்துலேருந்து ஒரு ரெண்டரை அடி மூணு அடி உயரத்தில் இருந்தது. அது பத்தாது அப்படின்றதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணோம். இந்த போரில் தான் தண்ணி ரொம்ப சவுராக வந்துட்டு இருந்தது. சவுறுனாக்கா லேசாக இளநீ தண்ணி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நாற்று விட்டிங்கனாக்கா ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே அதோடய வித்தியாசம் தெரியும். வா வாய்க்கால் தண்ணியோ மழை தண்ணியோ வச்சு பாய்க்கிறதுக்கும் இந்த போர் தண்ணி மட்டுமே வச்சு நாற்றை காப்பாற்றுறதுக்கும் அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. போர் தண்ணி வச்சு பயன் மட்டுமே நாற்றை கிளப்புறது. ஏன்னா மழைக்கு முன்னாடி நட்டாகணும் சரிங்களா. பச்சை பிடிச்சி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது இதெல்லாம் நம்ம மழைக்கு முன்னாடி நட்டு பச்சை பிடிச்சிச்சோ மேட்டுப்பாங்கான இடத்துல அதெல்லாம் அமோகமாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் பள்ளக்கையில் மாட்டுச்சோ அதெல்லாம் பொட்டை பொட்டையாக இருக்குது சரிங்களா. அதனால் நாற்று விட்றதுக்கு நமக்கு தண்ணி வேணும். என்ன தான் நம்ம தூய மழை நீரில் விளையுது விளைய வைக்க முடியும் அப்படின்னாலும் நாற்று விட்றதுக்கு வாய்க்கால் தண்ணியவோ நம்ம போர் தண்ணியவோ தான் சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதனால் நமக்கு ஆரம்பத்தில் நாற்று விட்றதுக்கோ இல்லை மழையே பெய்யல இடையில இடையில சுத்தமாக தண்ணி இல்லை இந்த டைமில் ஏதாச்சும் தண்ணி ஒன்று ரெண்டு வைக்கணுன்னாலும் அருந்தலுக்கு தேவை அப்படின்னாலும் தண்ணி கண்டிப்பாக தேவை.
அதுக்காக வச்சோம் நம்ம இந்த மாதிரி வரப்பு போட்டு தண்ணியை நிறுத்தி நம்ம தண்ணியை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. இன்னும் வரக்கூடிய காலங்களில் இது எப்படி நம்ம அறுவடை பண்ணுறோம், அதுக்கப்புறம் வேறு என்னென்னலாம் உள்ள மகசூல் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் பதிவில் கொண்டு வரேன். நன்றி.